மாண்புமிகு தமிழக முதல்வர் நல்லாட்சியில் மக்கள் போற்றும் உள்ளாட்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 11 153வது வார்டு சிறப்பு கூட்டம் நேற்று 29.10.2025 புதன்கிழமை மாலை 4 மணி அளவில் மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் திருமதி சாந்தி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு வார்டு ஏரியா சபை உறுப்பினர்கள், நகர் நல சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 153வது வார்டு முழுவதும் முடிக்கப்பட்ட திட்டங்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பல்வேறு திட்ட பணிகளுக்கு உள்ளாட்சியில் நல்லாட்சி புரிந்து வரும் தமிழக அரசிற்கு 153வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சாந்தி ராமலிங்கம் அவர்களுக்கும் அனைத்து நகர் நல சங்கத்தின் நிர்வாகிகள் பாராட்டு தெரிவித்தனர். கூட்டத்தில் 153வது வார்டுக்கு உட்பட்ட சாதி பெயரில் அமைந்துள்ள தெருக்களின் பெயர்கள் மாற்றப்பட்டு செட்டி தெருவை வ.உ.சி தெரு என்றும், யாதாவாள் தெருவை அழகுமுத்து தெரு என்றும், பாளையக்கார தெருவை என்.எஸ்.சி. போஸ் தெரு என்றும், வன்னியர் தெருவை ஈவே ராமசாமி தெரு என்றும் பெயர் மாற்றம் செய்து தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க சாதி ஒழித்து சமத்துவம் தழைக்கும் வகையில் சிறப்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கூட்டத்தில் சில நகர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்த நகர் பிரச்சினைகளுக்கு கூட்டத்தில் பங்கேற்ற Chennai பெருநகர மாநகராட்சி அதிகாரிகள், மின் வாரியத்துறை அதிகாரிகள், Chennai குடிநீர் மற்றும் வடிகால் துறை அதிகாரிகள், சமூக நலத்துறை அதிகாரிகள், நகர் நல சங்கத்தின் நிர்வாகிகள் தெரிவித்த பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வு காண உறுதியளித்தார். edit media works சேனலுக்காக சிறப்பு செய்தியாளர் கா. சக்திவேல் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
மாமன்ற உறுப்பினர் 153வது வந்ததிலிருந்து சாந்தி ராமலிங்கம் அவர்கள் அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. 153ல பார்த்தோம்னாக்கா ராமகிருஷ்ணா நகர்ல கூட வந்து சமுதாய கூடம் பண்ணி கொடுத்துருக்கேன்றாங்க. ஆல்ரெடி வந்து சிற்றுண்டி இங்கேயே ஸ்டார்ட் பண்ண.
எல்லாரும் இதை வந்து கேட்டதுக்கும் எனக்கு டைம் கொடுத்ததுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு
கூடியிருக்கும் நகர் நல சங்க நிர்வாகிகளையும் இந்த வார்டு சிறப்பு கூட்டம் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு வந்து ஆரி நகர் சார்பாக மாலை வணக்கம் தெரிவித்துக்கிறோம்.
அம்மா சொல்லும்மா. நாளைக்கு ஆரி நகர் 5 6 போடுமா, 2 தெரு.
தலைவர் செயலர் சொன்னா தவிர லெட்டர் படி இவங்க வந்து சாந்தி ராமலிங்கம் ஐயா அம்மையாருக்கு வந்து முதல்ல வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ 5 6 6
அவங்க சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. உடன் பணியாற்றும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கடைநிலை ஊழியர்களுக்கும் சங்கம் சார்பாக பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
3 தெருமா, 8 பேருமா. சரிம்மா.
சுபஸ்ரீ நீர் மழைநீர் கால்வாய் இன்று கால்வாயில் இன்று எந்த ஒரு இது இல்லாமல் மழைநீர் தேங்கவே இல்லை. சுபஸ்ரீ நகர் மழைநீர் கால்வாயில் அதனால் அந்த வேலையும் நடந்திருக்கு. பெருநகர சென்னை மாநகராட்சி வார்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டது அது சுபஸ்ரீ நகர் மழைநீர் கால்வாய் இருக்குது அது. அடுத்தது இதுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் கா. கணபதி எம்எல்ஏ மற்றும் இந்த வார்டு பொதுமக்கள் சார்பாக ஒவ்வொரு மன்ற கூட்டத்திலான அனைத்து கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த மண்டல குழு தலைவர் சகோதரர் நொளம்பூர் வே. ராஜன் அவர்களுக்கும் இந்த வார்டு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் நிறைவேற்ற வேண்டிய நமது மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் சகோதரர் வே. சிற்றரசு அண்ணன் அவர்களும் மாண்புமிகு உறுப்பினர் என்ற முறையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் ஒப்புதல் அளித்து இன்றைக்கு நமது வார்டில் புதிய மாமன்ற கட்டிடம், புதிய மருத்துவமனை இரண்டாவது தளம், உள் விளையாட்டு அரங்கம், புதிதாக பூங்காக்கள் சீரமைத்து வச்சிருக்கோம், புதிய அங்கன்வாடி மையம், அடுத்தது ஏஐ சார்ட்ட சொல்லிட்டு எஸ்டிமேட் போட சொல்லியிருக்கிறேன். அடுத்தது புதிய பெண்கள் உடற்பயிற்சி, எல்லாருக்கும் நீங்களாக செய்கிற எங்களுக்குன்னு செஞ்சுக்க ஒரு பெண்கள் உடற்பயிற்சி கூட இப்போ அடுத்ததாக வருது.
எங்கே போகிறீங்க மேடம் வந்து?
அறிவரசன் சார் இங்கே தான் இந்த இடத்துல இங்கே
நம்ம பில்டிங் பக்கத்துலேயே சார். இல்ல, நம்ம பில்டிங் பக்கத்துலேயே பில்டிங் பக்கத்துல.
அந்த பில்டிங் பக்கத்துல இடம் இல்லை,
நம்ம ஏரியால போடுறோம்.
இங்கே தான் இங்கே தான் இங்கே தான். புதிதாக புதுப்பிக்கப்பட்ட சமுதாய கூடம் ஏற்கனவே அது 10 வருஷமாக ஏடிஎம்கே ஃபுல்லாக அது வந்து சப்பாத்தி கூடமாக இருந்துச்சு. அதை வந்து கேஸில் நடந்துட்டு இருக்கு. அதில் உள்ள ஜாமான்லாம் தூக்கி ஒரு ரூமில் போட்டுட்டு இப்போ அது சமுதாய கூடமாக இதாச்சு.
அது நேற்று சொன்னானே கொடுக்கலையா?
அது வணக்கண்ணே.
ஓ, இருக்கு போ.
அடுத்தது அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்க பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தரும் வகையில் உங்கள் சார்பாகவும் நமது வார்டு பொதுமக்கள் சார்பாகவும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியன் அவர்களுக்கும் நமது ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu அவர்களுக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கா. கணபதி அவர்களுக்கும் வணக்கத்துக்குரிய மேயர், வணக்கத்துக்குரிய துணை மேயர், வணக்கத்துக்குரிய மதிப்பிற்குரிய துணை ஆணையர் அவர்களுக்கும் இந்த வார்டு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அனைத்து திட்டங்களையும் நிதி வழங்கி எண்ணற்ற திட்டங்களை நமது தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி வரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார் அவர்களே சாரும். அதேபோல் துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நமது வார்டு பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்து மீண்டும் 2026 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைக்க நாம் எல்லோரும் பாடுபடுவோம் என்று கூறி நன்றி வணக்கம். ஏரியா சபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வருகை தந்துள்ள சிறப்பித்ததற்கு நன்றி. அதேபோல் நமது அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கும் அனைத்து நகர்நல சங்க நிர்வாகிகளுக்கும் வருகை தந்துள்ள நமது வார்டு அனைத்து ஒரு வசதிகளுடன் கூடிய ஒரு சிறந்த வார்டாக கொண்டு வருவதற்கு உங்கள் மாமன்ற உறுப்பினராகிய நான் எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி வருவதை நமது வார்டு பொதுமக்களும் தாங்களும் அறிவீர்கள். மேலும் இங்கே வருகை தரும் அனைத்து சகோதரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கிறேன். மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அரசு அதிகாரிகளும் வந்துள்ளனர்.